வணக்கம். ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. இதை பார்க்கிற எல்லாருமே குடுப்பனையானவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். சிவனே நினைச்சா மட்டும்தான் இந்த பதிவுக்குள்ள நீங்க போக முடியும், நான் சொல்ற இந்த ஆலயத்துக்குள்ள போக முடியும் அப்படின்னா மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. அடியேன் அந்த ஆலயத்துக்கு போய் அந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்து அந்த இறைவனை சேவிச்சு வணங்கி உணர்ந்து வந்திருக்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம் அஷ்டபைரவருடைய ஸ்தலம். ஊர் பேர் வந்து திருவாய்மூர். சாமி பேர் வந்து வாய்மூர் நாதர். அம்பாள் பேர் வந்து பாலினும் நன்மொழி அம்மை. எப்படி பாருங்க பேர். அற்புதமான ஒரு கோயிலுங்க. திருக்குவளைன்னு ஒரு ஊர் இருக்கும். அதுல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் எட்டுக்குடி முருகர் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு அந்த கோயில். திருவாரூர் மாவட்டம் திருக்குவளைக்கு பக்கத்துல எட்டுக்குடி முருகர் கோயில் பக்கத்துல திருவாய்மூர் வாய்மூர் நாதர்னு பேர். அங்க வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி இருக்கு அப்படின்னா பாருங்க, சொல்லும் போதே புல்லரிக்குது உடம்பு உண்மையிலேயே. சிவன், அம்பாள், சப்த விடங்க ஸ்தலங்கள்ல ஒரு ஸ்தலம் திருவாரூர் தான் மெயின் சப்த விடங்கங்கள்ல. அதுல ஒரு ஸ்தலம் வந்து திருவாய்மூர்நாதர். சூரியனே வழிபட்டு தன் சாபத்தையும் கோபத்தையும் நீக்கி கொண்ட இடம் திருவாய்மூர்நாதர். ரிஷபராசிக்காரர்களுக்கான கோயில் அது. ஒரு அற்புதமான கோயில். அந்த கோயில் நீங்க போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். சூரியனோட நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், சிம்மராசி, சிம்ம லக்னம். நீங்க ஒன்னாம் தேதியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா போறது, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா போறது. இந்த கோயில் யாரு வேணாலும் போகலாம். இவங்களுக்கெல்லாம் ஸ்பெஷல். போயிட்டு வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கண்டிப்பா கிடைக்கும். சப்த விடங்க ஸ்தலங்கள்ல ஒரு ஸ்தலம். அத ஹிஸ்டரி பத்தி பேசினா அந்த ஒரு எபிசோடு பத்தாது, சுருக்கமா சொல்லிடுறேன். அங்க கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு தீர்த்த குளம் இருக்கும். சகல பாவங்களையும் தீர்க்கக்கூடிய தீர்த்த குளம் அந்த குளம். நீங்க யாருனாலும் சரி அந்த குளத்துல குளிக்கும் போது விமோச்சனம் அப்படின்னு ஒரு செய்தி, அந்த கோயிலோட செய்தி.
அந்த கோயில்லங்க இன்னும் ஒரு சிறப்பு, நீங்க நம்ம வீடியோ இப்ப போடும்போது அந்த போட்டோ மேல இருக்கும், நான் கொடுத்துருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு பைரவருங்க இந்த கோயில்ல, அஷ்ட பைரவர்கள். இங்க அதிசயத்தின் அடிப்படையில் எப்படின்னா நாலு பைரவர் ரூபமா இருப்பாங்க, உருவத்தோட இருப்பாங்க. நான்கு பைரவர்கள் அரூபமாக இருப்பார்கள். நான்கு பைரவர் அந்த போட்டோவிலேயே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நான்கு ரூபம் நான்கு அரூபம், வெள்ளி தண்டம் மாதிரி இருக்கும், அங்க அப்படி நிறுத்தியிருப்பாங்க. இங்க ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் அவ்வளவு விசேஷம், பல ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க வர்றாங்க. என் கிளைண்ட்டுகளையும் நிறைய அனுப்பிட்டு இருக்கேன். நானும் போய் உணர்ந்துட்டு வந்த ஸ்தலம். அப்ப அங்க போய் அந்த வழிபாடுகளை பண்ணும்போது அந்த அஷ்ட பைரவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமிக்கும் அங்க அற்புதமான இது. என்ன தாற்பயம்னா எட்டு திக்கு, எட்டு இன்ட்டு எட்டு அறுபத்தி நான்கு, அறுபத்தி நான்கு வகையான சாபகோபங்களையும் நீக்கக்கூடிய ஒரு ஸ்தலமா இருக்கு. எட்டு திக்கில் இருந்து வரக்கூடிய எதிரி, பகை, பில்லி, சூன்யம், ஏவல், கிரகதோஷங்கள், தொழில் தடை, நெருக்கடிகள், இதை பூரா கம்ப்ளீட்டா கிளியர் பண்றதா அந்த கோயிலுடைய சக்தி. ரொம்ப பிரமாதமா இருக்கும். நல்ல ரிலீஃபு, நல்ல மாற்றம். இது ஏன் நீங்க எங்கிட்ட வந்து பார்த்தாதான் நான் சொல்லணும்னு இல்லாம ஏன் பொதுப்படையா கொடுக்குறேன், எல்லாரும் பயன்பெறட்டும், எல்லாரும் போய் பயன்பெறுங்க. அஷ்டபைரவர் கோயில் இப்படி ஒரு இடம் இந்த இடத்துல இருக்கா, இப்படி ஒரு கோயில் இருக்கானே, நூத்துக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் பேர் இப்ப ஆச்சரியத்துல அதை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வித்தியாசமான பழமையான சக்தி வாய்ந்த கர்ம வினைகளை நீக்கக்கூடிய ஆலயங்களை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். இதைத்தான் அந்த கர்ம ஜோதிட வகுப்புலையும் நம்ம கொடுக்குறோம். அதுக்கான வகுப்புக்கான அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரம் வரப்போகுது, அதுவும் நீங்க பயன்பெறலாம். அப்போ அங்க என்னென்ன பைரவர் இருக்காங்க சார் அப்படின்னா பாருங்க, முதல்ல இருக்கிற பைரவர் சம்ஹார பைரவர், சத்ரு சம்ஹார பைரவர். பைரவர் சத்ருக்களை சம்ஹாரம் பண்றவர், உபாதைகளை சம்ஹாரம் பண்றவர், அங்க பைரவர் இருக்கார். அதுக்கப்புறம் பாருங்க அசிதாங்க பைரவர், இவங்கெல்லாம் ரூபமா இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் உன்மத்த பைரவர், பீசன பைரவர், இவங்க நாலு பேரும் ரூபம் அப்படின்னா உருவம். மீதி இருக்கிற ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், கபால பைரவர், இவர்களெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னா அரூபமா, உருவம் இல்லாம அங்க இருக்காங்க. அதான் அந்த வெள்ளி தண்டம் மட்டும் வச்சிருக்காங்க.
அப்ப எட்டு பேர் அங்க இருக்காங்க. நீங்க சாமியை அங்க நின்னு பார்த்தா பயம் வந்துருங்க நமக்கு. அப்படி உக்கரம், அந்த பற்களோட கோரை பற்களோட அப்படி நிக்கிறார் பைரவர். அந்த சத்ரு சம்ஹார பைரவர்லாம் அந்த விபூதி அபிஷேகம் பண்ண பொதுமக்கள் இடத்துக்கு பயன்படுறதுக்காக அங்க வச்சிருக்காங்க. நீங்க எவ்வளவு வேணாலும் விபூதி எடுத்து வரலாம், தெளிச்சு தெளிச்சு விடலாம், கல க தண்ணீர்ல கரைச்சு. செய்வினை தோஷம், ஏவல் தோஷம், திருஷ்டி தோஷம், தொழில் தடை, நெருக்கடி, இதை பூரா ரெக்கவரி ஆகுதுங்க. இதுல குறிப்பா சனி தோஷத்தால யாராவது பாதிக்கப்பட்டிருக்கீங்க, சனி திசை நடக்குது, சனி புத்தி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, சனி பாதிப்பு இருக்கு, சனியினால நான் கஷ்டப்படுறேன், சனி பகவானால எனக்கு துன்பங்களே வந்து சேருதுன்னு யாராவது ஜாதக ரீதியா இருந்தா நீங்க தாராளமா ஒரு தேய்பிறை அஷ்டமிக்கோ வளர்பிறை அஷ்டமிக்கோ அல்லது ஒரு சனிக்கிழமை என்றோ இந்த ஆலயம் சென்று நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட நட்சத்திரம் இருக்கும்ல, அந்த நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் எதுன்னு பாருங்க. இப்ப உதாரணம் அஸ்வினி நட்சத்திரம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை. அப்ப திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போகணும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, இது ஆறாவது நட்சத்திரமா உங்களுக்கு வரும். அப்ப நீங்க ஆறாவது நட்சத்திரமா வந்து நீங்க அந்த வழிபாடுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு விமோச்சனம், வளர்ச்சி. நல்லா கவனிங்க. கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வா, ராகு, ஆறாவது நட்சத்திரம் அஸ்வினில பிறந்தா. இதே கார்த்திகை நட்சத்திரத்துல ஒரு பிறந்திருக்கீங்க அப்படின்னா கார்த்திகை, அதே போல உங்களுக்கு ரோகிணி, அதுக்கப்புறம் மிருகசீரிடம், அதுக்கப்புறம் திருவாதிரை, அதுக்கப்புறம் புனர்பூசம், அதுக்கப்புறம் பூசம், ஆறாவது நட்சத்திரமா வரும். இந்த நட்சத்திரம் அன்னைக்கு, இந்த ஆறாவது நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நீங்க அங்க இருக்கலாம். இருக்கும்போது உங்களுக்கு பெரிய பலம், பெரிய வளர்ச்சி. சார் எனக்கு நட்சத்திரம் எல்லாம் இல்லை சார், சனிக்கிழமை போய்க்குங்க, இல்ல தேய்பிறை அஷ்டமிக்கு போயிருங்க. நிறைய ஜனங்கங்க, கூட்டம்னா கட்டுக்கடங்க, அப்படியான கூட்டம் வரும். அபிஷேகங்கள் நடக்கும், பிரம்மாண்டமா இருக்கும். அப்படி ஒரு சிவனே நினைச்சாதான், சிவனே பர்மிட் பண்ணாதான், இல்ல உங்க உங்க வம்சாவளியில யாராவது பாட்டனாரோ பூட்டனாரோ சிவனுக்கு நெருக்கமானவர்களாகவோ சிவதொண்டு ஆற்றியவர்களாகவோ சிவனை வழிபட்டவர்களாகவோ இருந்தா மட்டும்தான் அந்த கோயிலுக்கு உங்களை கூட்டு போகும். இப்ப இந்த வீடியோவை பார்க்கிற எல்லாருமே நூத்துக்கு நூறு சிவனின் அருட்கடாட்சம் பெற்றவர்கள் தான். இல்லைன்னா பார்க்க கூட முடியாது. ஏன்னா அந்த வாய்மூர்நாதருக்கு அவ்வளவு பவர், அவ்வளவு சக்தி. இப்ப கும்பாபிஷேகத்துக்கு தயாராயிட்டு இருக்கு கோயில். நான் போயிட்டு ரெண்டு மணி நேரம் கோயில் விட்டே வரலீங்க.
அப்படியே அமைதியா உட்காந்துட்டேங்க. அப்படி ஒரு தெளிவான இடம்ங்க. நீங்க போயிட்டு வாங்கல, உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு வளர்ச்சி கிடைக்கும். அங்க நவகிரகங்கள் எப்படி இருக்கு தெரியுங்களா? ஒரே நேர்கோட்டில் இருக்கும். சுப கிரகங்களா இருக்காங்க, அனுகிரக மூர்த்தியா இருக்காங்க. அதனாலதான் வாய்மூர்நாதரை வணங்கினால் நவ கிரகங்களும் அனுகிரகம் செய்யும். உம் ஒட்டுமொத்தமா ஒன்பது கிரக கோயிலுக்கு நான் போயிட்டு வந்தேன் சார். இருக்கட்டும், வாய்மூர்நாதருக்கு போங்க, அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. இங்க சித்திரை மாதம் முதல் வெள்ளிக்கிழமை யார் ஒருவர் சென்று அந்த தெப்பத்தில் நீராடி அங்கே இறைவனை வழிபாடு வழிபாடு செய்து வஸ்திரம் தானம் செய்து வஸ்திரம் இறைவனுக்கும் இறைவிக்கும் அணிவித்து நவகிரக வழிபாடு செய்து அஷ்டபைரவர் வழிபாடு செய்து தியாகராஜ பெருமானை சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றான தியாகராஜ பெருமானை வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் உங்கள் ஜென்ம ஜென்மமாய் இருந்த பாவங்கள் எல்லாம் காணாமல் போகும். காற்றோடு கரையும்னா மிகையே கிடையாது. அற்புதமான இடம். தயவு செய்து போயிட்டு வாங்க. வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க, வாய்ப்பு இருந்தாலும் இல்லைனாலும் போயிட்டு வாங்க. ஏன்னா கிடைக்காதுங்க இந்த தகவல் எல்லாம். நீங்க எங்க போயிங்க தேடுவீங்க? யோசிச்சு பாருங்க. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தர் பயனடையட்டுமே, ஒருத்தர் போய் பார்த்துட்டு வரட்டுமே, அவங்க நல்லாயிட்டாங்கன்னா உங்க தலைமுறைக்கே புண்ணியம். நீங்க என்ன பாவம் வேணாலும் ஒரு பக்கம் செஞ்சிருங்க, மிச்சம் வச்சிருங்க, இதெல்லாம் புண்ணியத்துல கிரெடிட் ஆயிட்டே வரும். அதனால அங்க போய் அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. சத்துரு உபாதைகள்ல இருந்து வெளியில வாங்க. சகல தோஷத்தை நீக்கக்கூடிய அஷ்டபைரவர்கள், அனுகிரகமாய் மாறி நிற்கின்ற நவகிரகங்கள், இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடம். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை இந்த வாய்மூர்நாதர் நிச்சயம் கொடுப்பார். சப்த விடங்கங்களில் சக்தி வாய்ந்த விடங்கங்களில் இதுவும் ஒன்று. ஈரேழு லோகங்களினுடைய நிழல்கள் படுகின்ற இடங்கள் தான் சப்த விடங்கங்கள் என்பதை ஒரு அரிய தகவலை உங்களுக்கு சொல்லி மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.